Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு சூப்பரான carrot halwa எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம குக்கர்லலாம் சேர்க்காம கடைங்களில் எப்படி செய்வாங்களோ அதே அளவுக்கு tasty சூப்பராக செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கேரட்டை துருவி எடுத்துக்கணுங்க. நான் இங்கே ஒரு கிலோ கேரட்டை இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன சின்னதாக இல்லை, பெருசாகவே துருவிக்கோங்க. இந்த கேரட் பார்த்திங்கன்னா டெல்லி கேரட்டுன்னு சொல்லுவாங்க. நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா? டெல்லி கேரட் நார்த் அண்ட் சைட்லலாம் இது அதிகமாக கிடைக்கும். அந்த கேரட் வந்து நல்லா இனிப்பாக இருக்குங்க. அதுதான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் அந்த கேரட் கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் கேரட்டே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருந்த கேரட் முழுசாக இதில் சேர்த்துருங்க. கேரட்டுன்னு நான் சொன்னது தாங்க. ஆரஞ்சு கேரட்டும் சேர்த்துருக்கேன், டெல்லி கேரட்டும் சேர்த்துருக்கேன். ரெண்டுத்தையும் நான் பாதி பாதி அளவில் சேர்த்துருக்கேன். இதை நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த நெய்யில் அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த நெய் எல்லாமே கவர் ஆனதுக்கப்புறம் இப்போ நாம் இதை தட்டை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் இதை குக் பண்ணோங்க. நம்ம குக்கர்லலாம் வைக்கக்கூடாது. இது நம்ம கடைங்களில் ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்வாங்களோ அதுதான் செய்ய போகிறோம். லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. இப்போ எக்ஸாக்டாக பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. அதில் இருக்கிற தண்ணியே நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. நீங்கள் நடுவில் நடுவில் கிண்டி விடணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடுத்து நாம் இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ கேரட்டு இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை, தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, பாதாம், உலர் திராட்சை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து நல்லா உருகி உங்களுக்கு தண்ணியான பதத்துக்கு வரும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் லூஸான பதத்துக்கு வருங்க. இந்த சமயத்தில் நம்ம மறுபடியும் தட்டை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. சர்க்கரையில் இருக்கிற தண்ணியே நமக்கு நல்லா வெளில வந்திருக்கு. கேரட்டும் நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். ஒரு ஐநூறு கிராம் பால் இருக்குங்க. காய்ச்சி ஆறின பால் அதுதான் நான் சேர்த்துருக்கேன். சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை ஒரு நிமிஷம் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த ஹல்வாவுடைய cooking டைம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் எடுக்குங்க. நல்லா இது கலந்து விட்டதுக்கப்புறம் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வைங்க. நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க. பால் சேர்த்துருக்கோம், அடி பிடிச்சிரும். நடுவில் நடுவில் கிண்டி விட்டுட்டே இருங்க. எக்ஸாக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாலில் நல்லா கேரட் எல்லாம் ஊறி இருக்கும். இப்போ நம்ம இதை ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் இதில் நம்ம கடைசியாக சேர்க்க வேண்டியது கோவா சேர்க்க போகிறோங்க. இந்த ஹல்வாக்கு அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்க போகிறதே இந்த கோவா தான். மில்கி மிஸ்ட் பிராண்டில் கோவா அன்ஸ்வீட்டன்டு இருக்குது. இதை நான் ஒரு பேக்கெட் முழுசாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்க்க போகிறேன். நீங்கள் சப்போஸ் கோவா இல்லை அப்படின்னா நீங்கள் அரைக்கப்பளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இல்லைங்க பால் பவுடரும் இல்லை கோவாவும் இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே பால் சேர்த்துட்டு நல்லா திக்கானதுக்கு பிறகு இறக்கி விட்டுக்கோங்க. ஆனால் கடைங்களில் இந்த கோவா போட்டு செய்வாங்க, அதனால தான் நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோவா போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கோவா சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த நிமிஷம் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இதை ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக நெய் வெளியில் பிரிஞ்சு வருங்க. இதுதான் பக்குவம். இதே அளவுகளோடு செய்யுங்க, கோவா போட்டு செய்யுங்க. கோவா இல்லை அப்படின்னா பால் சேர்த்ததுக்கப்புறம் இறக்கிடுங்க. இதுதாங்க சூப்பரான carrot halwa recipe. இதே அளவுகளோடு செய்யுங்க, கடைங்களில் கிடைக்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.